லோக்கல் ட்ரெயின் ஓடிக்கொண்டிருந்தது. கீ செயின், செல் கவர், ஹேர்பின், அகர்பத்தி, கிளிப் கிளிப் என்றபடி பார்வை இழந்த ஒருத்தர் கை நிறைய பொருட்களை அடுக்கிக் கொண்டு ஓடும் ரயிலில் தன் விற்பனைக்கு விளம்பரம் செய்து கொண்டிருந்தார். அந்த ரயிலில் உட்கார்ந்து கொண்டிருந்த உமாபதி, இதென்ன விலை? ஸ்டிக்கர் பாக்கெட்டை காட்டி கேட்டார். டுவெண்ட்டி ருபீஸ் அழகாய் ஆங்கிலத்தில் அசத்தினார் அந்த விற்பனையாளர். உமாபதி விடவில்லை. இது என்றார் இன்னொன்றை காட்டி. அவர் அதன் விலை சொல்ல செல்போன் கவரை காட்டி இது என்றார். ஒவ்வொன்றாக விலை கேட்டார். அந்த விற்பனையாளரும் விலை ஒவ்வொன்றாக சொன்னார். இதெல்லாம் விற்றா என்ன பெருசாக கிடைக்கப் போகுது என்று சொன்னார் உமாபதி குத்தலாக. விற்பனையாளர் கொஞ்சம் கடுப்பாயிருக்கக்கூடும். ரயிலில் பயணிப்போர் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க அவர் உமாபதி பக்கம் திரும்பி கொஞ்சம் உக்கிரமாக, சார் சும்மா ஒன்றுன்னா கேட்குறீங்களே, எதையும் வாங்குறதா தெரியலையே திகைத்தார் உமாபதி. நீங்கள் டைம் பாஸ்க்கு கேட்குறீங்க சார், நான் என்னுடைய வாழ்க்கை பாஸுக்காக விற்கிறேன். இந்த சமுதாயம் எப்படி தெரியுமா? பிளாட்ஃபார்மில் கூவி கூவி விற்று கொண்டிருப்பவர்களிடமும் சாலையில் கூவி விற்று கொண்டிருப்பவர்களிடமும் பேரம் பேசுவார்கள். ஆனால் கண்ணாடி கட்டிடத்தில் ஏசி ரூமுக்குள்ளே பத்து ரூபா பொருளை நூறு ரூபாய்க்கு விற்பவர்களிடம் பேரம் பேசுவார்களா? அப்படியே செல்போனில் ஸ்கேன் செய்து பில்லுக்குரிய பணத்தை மௌனியாக கட்டிவிட்டு வெளியே வருவார்கள். பேரம் பேசாமல் சிறு குறு விற்பனையாளர்களுக்கு நாம் விற்பனை கொடுக்க வேண்டுமே தவிர விற்பனை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களை நிறுத்தி வைத்து அவர்களுடைய நேரத்தையும் நாம் வீணடிக்கக்கூடாது. அப்படியாவது நாம் கொடுக்கும் விற்பனை அவர்களுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் தான் லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தையும் நாம் பேரம் பேசி குறைத்து விட்டால் அவர்களுக்கும் குடும்பம், குழந்தை, குட்டி என்று இருக்கும். வாடகை வீட்டில்தான் குடியிருப்பார்கள். சொந்த வீடு கண்டிப்பாக இருக்காது. அப்படி சொந்த வீடு இருந்தாலும் தன் பெண்டாட்டி குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவார்கள்? சிந்தியுங்கள்.